அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். இன்னைக்கு பார்க்க போற விஷயம் ஹர்ஷ யோகம். பொதுவா ஜோதிடத்துல விதிகளை விட விதிவிலக்குகள் அதிகமா இருக்கு. அந்த விதிவிலக்குகளை நம்ம எப்படி கையாளுறோம், அந்த விதிவிலக்குகளை எப்படி நம்ம ஜாதகத்துல ஒப்பிட்டு பார்க்கறத பொறுத்து தான் தனி மனிதனோட ஜாதகத்தை நம்ம எப்படி ஆராயுறோங்கிறது முடிவு செய்யப்படும். இப்ப இந்த ஹர்ஷ யோகம் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப நம்மில் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்க அக்கத்து வீடு பக்கத்து வீடு தெரிஞ்சவங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நல்லா படிப்பாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க, ஒரு கேம்பஸ் இன்டர் காலேஜுக்கு போவாங்க, கேம்பஸ் இன்டர்ல செலக்ட் ஆவாங்க, வேலைக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க, ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணி அவங்க வாழ்க்கை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக அப்படியே மேலே போகிறத பார்ப்போம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலிங் கரெக்டாக முடிச்சிருக்க மாட்டாங்க, காலேஜுமே பிரச்சனையா இருக்கும். ஆனாலும் வாழ்க்கையில முன் சொன்ன நபரை விட இவர் மிகப்பெரிய உயரத்துக்கு போயிருப்பார். இது எப்படி சாத்தியப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கதான் இந்த ஹர்ஷ யோகம், இந்த ஹர்ஷ யோகங்கிறது வேலை செய்யும். இப்ப ஒரு ஜாதகத்துல சுபர் கிரகம் நடத்துறா, தசை நடத்துறான்னு வச்சுக்கோங்க. சுபர்னா யாரு? குரு தசை நடத்துறாரு. சந்திரன், வளர்பிறை சந்திரன் தசை நடத்துறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்களோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராஜுவலா எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நல்ல படிப்பு, நல்ல ஒரு காலேஜ் லைஃபு, அதுக்கு பிறகு திருமணம், அப்புறம் குழந்தைகள், ஒரு இடத்த வாங்குறது, வீட்டை கட்டுறது, தன்னோட பெற்றோரை பார்த்துக்கிறதுன்னு சொல்லி அவங்க வாழ்க்கை அப்படியே கிராஜுவலா போயிட்டு இருக்கும். ஆனா அதே சமயம் ஒரு பாவ கிரகம் தசை நடத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஜெட்டு வேகத்துல வந்து அந்த நபரை வந்து உயர்த்தி கொண்டு போகும். அதனாலதான் போன வருஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பையன் ஒண்ணுமே செய்யலைங்க, இந்த வருஷம் பையன் டக்குன்னு எவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சுட்டானுங்க, வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டானுங்க அப்படின்னு நம்மள பல பேரை சொல்றதுக்கான காரணம் அதுதான். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்க ஒரு ரிஷப லக்கணமா இருக்கிறீங்க. லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார். சனி இங்க வந்து உச்சம், அவர் பாவகிரகம் தான். அந்த சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன், ஏன்னா ரிஷப லக்கணத்துக்கு 6ஆம் இடம் துலாம் வீடு, அவருடைய ராசி லக்கண அதிபதியும் அந்த வீட்டோட அதிபதியுமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரன் வந்து அந்த லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துலயோ அல்லது 12ஆம் இடத்துலயோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த சனி தசை நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த வீடு கொடுத்தவனோட வலிமையை வச்சு இவங்க மிகப்பெரிய உயரத்துக்கு போயிடுவாங்க.
இதுக்கு சனி தசை மட்டும் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. சுக்கிர தசை நடந்தாலும் இவங்களுடைய மிகப்பெரிய உயரம் கண்டிப்பா சாத்தியம்தான். ஆனா சனி தான் இங்க பாவர், முழு பாவர் இல்லைங்களா? அப்படி ஒரு பாவருடைய தசையில கூட அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் நான் சொன்ன இந்த ஹர்ஷ் யோகம்ங்கிறது தான். உங்க ஜாதகத்திலையும் இப்படியாப்பட்ட யோகம் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. இருந்தா நீங்களும் அந்த தசை நடத்தும் போது வெற்றி அடைவீங்க. ஸோ சனி தசை வரப்போகுது, 7.5 சனிலே படாதபாடு படுத்தினாரு, அது வந்து 7.5 வருஷம் தான். இது 19 வருஷம் சனி தசை வரப்போகுதே அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. சனி நல்லதும் செய்வார். அது எப்படி செய்வார்? மிகப்பெரிய உயரத்தை உங்களை கூட்டு போயிடுவார் நல்ல முறையில. அப்ப சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்ன இந்த மேற்கொண்ட அந்த அமைப்பு உங்க ஜாதகத்துக்கான்னு பார்த்துட்டு நீங்க முடிவெடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.